வணக்கம் நண்பர்களே. 2023 TNPSC நடத்தின எல்லா தேர்வுகளையும் கேட்கப்பட்ட மேத்ஸ் கொஷின்ஸை நம்ம தொடர்ச்சியாக டாபிக் வைஸாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது DICE பகடைகள் டாப்பிக்கிலிருந்து அவங்க என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது. லாஸ்ட் இயர் மொத்தமாக அந்த பகடை டாப்பிக்கிலிருந்து அவங்க ஒரு 3 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதில் முதல் கேள்வி பாருங்கள். கொடுக்கப்பட்ட காகிதத்தை மடித்தால் கீழ்கண்ட எந்த கனச்சதுரத்தை உருவாக்க முடியாதுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம இதை ஏற்கனவே டைஸுக்கான 2 வீடியோ போட்டிருக்கோம். அதில் ரெண்டாவது டைப்பில் நாம் இந்த மாடலை சொல்லியிருக்கோம். அதை யூஸ் பண்ணி தான் இங்கே கொஷின் கேட்டிருக்காங்க. எந்த வடிவத்தை உருவாக்க முடியாதுன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல இதில் கண்டுபிடிக்கணும்னா எது எது எதிர்பக்கம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நாம் அந்த டைப் 2ல் இதுக்கான விளக்கத்தை சொல்லியிருக்கோம் பாருங்கள். ஒன்றை விட்ட ஒரு பக்கம் ஏவுக்கு ஒன்றை விட்ட ஒரு இடத்துல என்ன இருக்குன்னா 6. அப்போ ஏவோட எதிர்பக்கம் 6. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7, 7க்கு ஒன்று விட்ட இடத்துல என்ன இருக்குன்னா 4. 7ஓட எதிர்பக்கம் 4. இங்கே பாருங்கள் 3, 3க்கு ஒன்று விட்ட இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா 8. ஸோ இதை மடிக்கும்போது இந்த செட்டு தான் எதிரெதிர் பக்கங்களாக வரும். ஏவோட எதிர்பக்கம் 6, 7க்கு 4, 3க்கு 8. அப்போது இதை நீங்கள் ஒரு டைஸாக இப்படி பார்க்குறப்ப இந்த பக்கங்கள் பக்கத்தில் பக்கத்தில் வரக்கூடாது. அதாவது ஏவுக்கு பக்கம் இந்த ரெண்டு பக்கமும் சேர்ந்து தெரியக்கூடாது. இப்போ டைஸ் இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஏவும் 6ம் பக்கத்தில் தெரியக்கூடாது, 7 4ம் பக்கத்தில் பக்கத்தில் தெரியக்கூடாது, 3 8ம் பக்கத்தில் பக்கத்தில் தெரியக்கூடாது. சரியா? அப்போ அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு டயக்ராமில் பாருங்கள், 7 4 ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் தெரியுது பாருங்கள். கரெக்டாக? அப்போ 7 4ம் பக்கத்தில் பக்கத்தில் தெரியறதால இது மாதிரி இது ரெண்டும் அடுத்தடுத்த பக்கங்களாக ஆகிடும். எதிர் எதிர் பக்கங்களாக இருந்தால் இங்கே தெரியாது. ஸோ 7 4 பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதால இந்த டைஸை நம்மளால் உருவாக்க முடியாது. ஒன்றாவது டைஸை. ரெண்டாவது டைஸ் பாருங்கள், A3 6, A3 6, ஏவும் 6உம் கரெக்டாக? இது ரெண்டும் ஏவும் 6 இங்கே பக்கத்தில் பக்கத்தில் வந்துடுது பாருங்கள். ரெண்டாவது டைஸையும் உருவாக்க முடியாது. சரியா? அடுத்ததாக பாருங்கள் என்னென்ன சொல்லியிருந்தோம். ஏவுக்கு எதிர்பக்கம் 6, 7க்கு 4, 3க்கு 8. கரெக்டாக? ஃபஸ்ட்டும் செகண்டும் உருவாக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். தேர்டு பாருங்கள், A6 4, A6, ஏவும் 6ம் பக்கத்தில் பக்கத்தில் வருது பாருங்கள். அதனால் கண்டிப்பாக இதையும் உருவாக்க முடியாது. நாலாவது A8 3, 8 3 எதிர் எதிர் பக்கம், ஆனால் இங்கே பக்கத்தில் பக்கத்தில் வருது. அப்போ இதையும் உருவாக்க முடியாது. ஸோ இந்த 4 டைஸையுமே நம்மளால் உருவாக்க முடியாது. அவங்க இதுக்கு கீழே தான் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எது எது உருவாக்க முடியாதுன்றதுக்கு 1 2 3 4. அப்போ இது நாலுத்தையுமே உருவாக்க முடியாதுன்றதால ஆன்சர் ஆப்ஷன் ஏ. கொஷின் ரொம்ப அழகாக கேட்டிருக்காங்க பாருங்கள். அவங்க பொதுவாக என்ன கேட்பாங்கன்னா எது எதிர்பக்கம்னு கேட்பாங்க. இங்கே 4 டைஸை கொடுத்துட்டு அதில் எது உருவாக்க முடியாதுன்னு கேட்டு அதுக்கு கீழே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்கள். ஒரு பகடையின் வேறுபட்ட நிலைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. எண் 1 என்ற பக்கத்திற்கு எதிர்பக்கம் எந்த எண் வரக்கூடும்? ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளான லாஜிக் தான், நம்ம முன்னாடியே சொன்னது தான். அந்த ரெண்டு டைப்பில் சொல்லியிருப்போம் பாருங்கள். எதிர்பக்கமாக இருக்கிறதுன்றது அடுத்துள்ள பக்கமாக வராது. இப்போ பார்த்தீங்கன்னா 1ன்னு நம்பர் கொடுத்துருக்காங்க. இங்கே எங்கெல்லாம் 1 இருக்குது? ஒரு டைஸில் மட்டும்தான் 1 இருக்குது. ரைட். நம்ம என்ன பண்ணலாம், இந்த ரெண்டு டைஸை எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த நம்பர் சேமாக இருக்குது? 2 4, இங்கேயும் 2 4. மீதி இருக்கிற நம்பர் எது? 3 6. அப்போ 3ஓட எதிர்பக்கம் 6 இருக்கும். சரியா? அடுத்ததாக நீங்கள் இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கலாம், இது எதை வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கிறேன், ஃபஸ்ட்டையும் தேர்டையும். இதில் பாருங்கள் எது எது பொதுவாக இருக்குது? 2 3, 2 3. மீதி இருக்கிற நம்பர் எது? இங்கே 4, இங்கே 1. அப்போ 4ஓட எதிர்பக்கம் 1. அவங்க என்ன கேள்வி கேட்டாங்க? 1க்கு எதிர்பக்கம் என்னன்ட்டு. அப்போ 1ஓட எதிர்பக்கம் 4. முடிஞ்சிச்சு. ஒருவேளை வேறு ஏதாவது கேள்வி கேட்குறாங்கன்னா கூட இதில் வராத பக்கம் எது எது? 2 5 வரல. அப்போ 2க்கு எதிர்பக்கம் 5. ஸோ எந்த கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும் பாருங்கள். சரிங்களாமா? அடுத்ததாக மூணாவது கேள்வி, நீல நிறத்தின் எதிர்த்தளம் எந்த நிறத்தில் இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இப்போ அந்த கொஸ்டினுக்கு பண்ண மாதிரி முதல்ல இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கலாம். இது ரெண்டுலேயும் எதனா பொதுவாக இருக்கான்னு பாருங்கள். பச்சை, சிவப்பு, நீலம், சிவப்பு, நீலம், ஆரஞ்சு. ஸோ இங்கே சிகப்பு, நீலம், சிகப்பு, நீலம் ரெண்டும் பொதுவாக இருக்குது. கரெக்டாக? மீதி இருக்கிறது எது எது? பச்சை, ஆரஞ்சு. அப்போ பச்சையோட எதிர்பக்கம் என்னவாக இருக்கும்னா ஆரஞ்சாக இருக்கும். ரைட்டா? அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு செகண்ட் எடுத்துக்கலாம், ஃபஸ்ட்டு தேர்டு எதை வேணாலும் எடுக்கலாம், நம்ம விருப்பம் தான். எதை எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தேர்டையும் ஃபோர்த்தையும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதில் பாருங்கள், பச்சை ஊதா, இங்கேயும் பச்சை ஊதா காமனாக இருக்குது. மீதி இருக்கிறது எது எது? நீலம் இங்கே இருக்குது, இங்கே மஞ்சள் மீதி இருக்குது. ஸோ நீலத்தோட எதிர்பக்கம் மஞ்சள். அவங்கள தான் கேட்டிருந்தாங்க பாருங்கள், நீல நிறத்தின் எதிர்பக்கம் எது இருக்குன்ட்டு. அப்போ நீல நிறத்தின் எதிர்பக்கம் இருக்கக்கூடியது மஞ்சள். இன்னும் ரெண்டு வர்ணமே சார், ஏன்னா மொத்தம் 6 பக்கம் இல்லை. இதில் நம்ம எழுதாத பக்கம் எது எது இருக்கோ அது ரெண்டும் ஒன்றுத்துக்கு ஒன்று எதிர் எதிராக இருக்கும். எது எது எழுதலை? சிகப்பு எழுதலை, வேறு எது எழுதாமல் இருக்கும்னு பாருங்கள். சிகப்பு, ஆரஞ்சு எழுதிட்டோம், நீலம் எழுதிட்டோம், மஞ்சள், ஊதா எழுதாமல் இருக்கும். அப்போ சிகப்பு எதிர்பக்கம் என்னவாக இருக்கும்னா ஊதாவாக இருக்கும். ஸோ அவங்க அந்த கேள்வியை கேட்டிருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ணியிருப்போம். சரிங்களாமா? ஸோ டைஸை யூஸ் பண்ணி அவங்க கேட்டிருந்தது மொத்தமாக இந்த 3 கேள்விகள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. மீதி டாப்பிக்கு நம்ம தனித்தனியாக வீடியோஸாக போட்டிருக்கோம் பாருங்கள். அதெல்லாமும் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்த எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டாப்பிக்கில் கேட்டாங்கன்னா இப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேவா? Thank you.